பிரேமா, பிரேமா,
ஏய்,
பிரேமா,
எங்க வந்த?
வரவே இடத்துக்கு தான் வந்திருக்கேன்.
என் இடத்துக்கு வந்து என்னையே எதுக்குற அளவுக்கு தைரியமா உனக்கு?
அன்னைக்கு கையால் ஆகாத கோழையாட்டம் பின்னாடி இருந்து அடிச்சு என் பிரேமா, இன்னைக்கு உன் இடத்துல இருந்து உன் கண் முன்னாலேயே என் பிரேமாவை அழைச்சிட்டு போக வந்திருக்கேன். என்ன தடுக்க உனக்கு தைரியம் இருக்கா? பிரேமா,
ஏய், அதிகமா பேசாத, மரியாதையா சொல்றேன், இந்த இடத்த விட்டு போயிடு.
நானும் மரியாதையா தான் சொல்றேன், என் வழிக்கு குறுக்க வர வேண்டாம்.
உனக்கு பயந்து நான் உடனே என் பொண்ணை உன்னோட அனுப்புறதுக்கு நான் உன்னை பயந்தான் கொள்ளில்ல.
உனக்கு பயந்து அவளை இப்படியே விட்டுட்டு ஓடுறதுக்கு நான் ஒண்ணும் கோழையில. பிரேமா,
நானா நீ கோழையோ இல்ல வீரனோ அது எனக்கு தேவையில்லை. என் பொண்ணை இந்த இடத்த விட்டு அனுப்ப மாட்டேன்.
அனுப்புன்னு நான் ஒண்ணும் உன்னை கேட்கலையே, உன் பொண்ணை அழைச்சிட்டு போறதுக்கு.
பின்ன ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்க?
பிரேமா,
இங்க பாரு, அவளை உன் கனவுல கூட நினைக்காத. உன்கிட்ட என்னடா தகுதி? உனக்குன்னு என்ன இருக்கு? கார் இருக்கா? பங்களா இருக்கா? பேங்க் பேலன்ஸ் இருக்கா? அதிகாரம், அந்தஸ்து, what the hell you have got? After all கைக்கு ஹேண்ட் க்ளோஸ் மாட்டிக்கிட்டு பாக்ஸிங் போடுற வெறும் பயணி. உனக்கு ஏன் பொண்ணை கொடுக்கணுமா? ஏய், உனக்கு எவ்வளவு பணம் வேணும் கேளு. உன் மூஞ்சில இப்ப விட்டுடுறேன்.
உன் பணம் எவனுக்கு வேணும்? மிஸ்டர் ராஜதுரை, என்கிட்ட பங்களா, ஏசி கார், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் இல்லாம இருக்கலாம். ஆனா வயசு இருக்கு, சக்தி இருக்கு, கூலி வேலை செஞ்சாவது என் பிரேமாவை காப்பாத்துற தைரியம் இருக்கு. உன் எச்சில் காசுக்கு கையேந்திர நான் இல்லனா ஜஸ்ட் மைண்ட் it.
என்கிட்ட மோதி பார்க்காத, நான் ஒரு விஷ பாம்புடா.
அந்த பாம்போட பல்ல எப்படி புடுங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
இது சக்கர வியோகம். இங்க வந்தவங்க தப்பிச்சு போறதுக்கு வழியே இல்லை. ஏய், இவன் கதையை முடிக்கடா.
இந்த சக்கர வியூகத்துல சிக்கி செத்து போறதுக்கு நான் அபிமன்யு இல்ல, அவங்க அப்ப.
Prema, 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 Prema. ஐயோ பிரேமா, நான் விக்ரம் வந்திருக்கேம்மா. என்ன இதெல்லாம்?
விக்ரம், விக்ரம்,
பிரேமா, பிரேமா, பிரேமா,
விக்ரம், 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 என்ன விட்டுட்டு போயிடாத விக்ரம்.
பிரேமா,
Don't leave me alone. என்ன கூட்டிட்டு போவியா? ப்ளீஸ் விக்ரம்.
அழாத பிரேமா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். I will take you.
வர வர நீ ஏன் இப்படி ஆயிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான்.
என் மேல உனக்கு கோபம் தானே?
உன் மேல எனக்கு எதுக்குமா கோவம்? பிரேமாவை பார்த்தேன், அவளை விரும்பினேன். நான் விரும்புற பொருள் எனக்கு கிடைக்கலங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக உன் மேல எனக்கு எதுக்குமா கோவம் வரப்போகுது?
வாழ்க்கையில நாம நினைக்கிறது ஒண்ணு, ஆனா நடக்கிறது ஒண்ணு. காதலுங்கிறது நெருப்பு மாதிரி. சில கோயில்ல ஏத்துற தீபமாவும் ஆகலாம், காட்டை எரிக்கிற தீயாவும் மாறலாம். கொஞ்சம் பேர் அந்த காட்டு தீய காதல்னு நினைக்கிறாங்க. அப்புறம்தான் அது தப்புங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
அம்மா, சின்ன வயசுல இருந்தே எனக்கு தாய், தந்தை, குரு எல்லாமே நீங்களா இருந்து வளர்த்தீங்க. நான் செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டேன். உங்க கவலைக்கு காரணமா நான் இருக்க மாட்டேமா. நீங்க உங்க மனசை குழப்பிக்காதீங்க.
உன் இஷ்டப்படியே எல்லாம் நடக்கட்டும் விக்ரம். உன் காதலோட உறுதியே நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். உன் அன்போட ஆழம் புரிஞ்சதுக்கு அப்புறமும் உன்னை நான் தடுக்க தயாரா இல்ல.
என்ன சொல்றீங்க?
உன் ஆசையை நான் மதிக்கிறேன்பா. நீ சந்தோஷமா இருக்கணும். உன் சந்தோஷம்தான் ஏன் சந்தோஷம். இங்க பாரு, உன் இஷ்டம் போல இரு. ஆனா நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
தேங்க்ஸ்மா. ஜோதி, பிரேமா வீட்டுக்கு போனியா?
இல்லையே. ஏ
இல்ல, ஒரு வாரமா அவ காலேஜுக்கு வரல.
காரணத்தை நீதான் கண்டுபிடிக்கணும். அவளை பத்தி எங்களை விட உனக்கு தான் நல்லா தெரியும்.
லவ் ஃபைட்டா?
இது ஒரு பெரிய வியாதிப்பா.
எது தலைவா? எயிட் சார்.
ஆ இல்ல கண்ணா, தேடுறது தேடுறது தேடிக்கிட்டே இருக்கிறது.
எத?
தங்கமான அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தேடுறவனுக்கு என்ன பேரு கோவிந்தா?
சரியான கிறுக்குன்னு சொல்லுவாங்க.
தங்கமான எங்க வைப்பாங்க கோபாலா?
வெள்ளி மண்டபத்துல தலைவா.
அந்த வெள்ளி மண்டபம் எங்க இருக்கு?
அது உங்க வீட்டுல இருக்கு தலைவா.
அத கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
யாருக்கிட்ட என்ன சொல்ல சொல்றீங்க தலைவா?
ஆ, தங்கமான தேடுறதுக்காக போய் சீதையை இழந்த ஸ்ரீராமச்சந்திரன் கிட்ட.
ஏய், நான் திரேதா யுகத்து ராமன் இல்லடா, கலியுக விக்ரம்.
Hello
hello, Prema இல்லையா?
Wrong number. Wait. Hello.
Hello.
ம்.